எல்லா தீமையை விட்டும் நம்மளை பாதுகாப்பு. அந்த இஷ்கு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, நாம் இந்த தீன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நலவுகளை ஏறிக்கொண்டே இருக்கிறது, தீமையை விட்டும் நம்மை தவிர்த்துக் கொள்ள நம்ம சார்ந்திருக்கக்கூடிய மக்களை ஒதுக்கி ஓரம் கட்டி கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். மெயின் குறிப்பா உள்ள விஷயம் என்னன்னு சொன்னா இந்த தொழுகையுடைய விஷயம். அல்லாஹ் நாயகத்தை கூப்பிட்டு மெஹராஜ்ல கொடுத்த சிறப்புங்கிறத நம்ம ஒவ்வொரு பாங்கு சொல்லக்கூடிய வச்சுகளை நம்ம மண்டக்க வச்சுக்கணும். அல்லாஹ் மெஹராஜ நாயகத்துக்கு கொடுத்தது. அதை உதாசனத்தை நீங்க ஒரு நபருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்க, வாங்குறவர் அந்த கிஃப்ட துச்சமா நினைக்கிறார், அதுக்கான ரெஸ்பெக்ட் அவர் கொடுக்கல, வாங்கி ஓரமா போட்டார். இல்ல இதெல்லாம் ஒரு கிஃப்டா அப்படின்ட்டார். கொடுத்தவருக்கு எப்படி இருக்கும்? சங்கடம் உண்டாகுமா உண்டாகாதா? சிரமப்படுவாரா மாட்டாரா? நான் கொடுத்தவரும் ஆக உயர்ந்தவர், வாங்கிய நாயகமும் ஆக உயர்ந்தவர், கொடுக்கப்பட்ட கிஃப்டும் ஆக உயர்ந்தது. இந்த ஆக உயர்ந்த மூணு நியமத்துகளையும் பாவியான நம்ம துச்சப்படுத்தணும்னா அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகுமோ உண்டாகும். எனவே தொழுகையில் ஆக மிகப்பெரிய கண்ணியத்தை நாம், ஒரு அக்கறையை நாம் தொழுகையில் நம்ம ரொம்ப அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம செய்யணும். தொழுகையில மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். முந்தைய காலகட்டங்கள்ல சஹாபாக்கள் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. வரலாறுகள்ல வரும், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சுபுகுடைய நேரத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல் ரக்காயத்தில் சூரத்து ரூம் ஓதி தொழ வைப்பாங்க. அடுத்த ரக்காயத்துல குல் அஊது பிரப்பில் ஃபலக் ஓதி தொழுகைய சுபுகுடைய தொழுகையை ஷார்ட்டா முடிச்சிருவாங்க. சஹாபாக்களுக்கு சங்கடமா போயிடும். என்ன சங்கடம்? நேர நாயகத்துல போவாங்க, என்ன நாயகமே ஒரு சின்னதா ஓதி முடிச்சிட்டீங்களே, நீங்க பெருசா ஓதுவீங்கன்னு நினைச்சிருந்தோம். அது கேட்கறது அது ஒரு தனி இன்பம், தனி நன்மை. ஓதக்கூடிய ஆள் நீங்களா இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா எங்களுக்கு இருக்கும். ஷார்ட்டா நீங்க முடிச்சிட்டீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறப்ப நாயகம் அவங்க பதிவு செய்வாங்க, இந்த ஜமாத்துல சொல்லக்கூடிய மக்கள்ல ஒரு குழந்தையோட அழுகுறதை நான் கேட்டேன், அந்த தாயும் தொழுது கொண்டு இருக்கிறான், தாய் மனசு கஷ்டப்படும் தானே, அதனால ஷார்ட்டா முடிச்சுட்டேன், சுருக்கமா முடிச்சுட்டு நாயகம் பதில் சொல்லுவாங்க. சரின்னு சஹாபாக்கள் நேரா அந்த பெண்ணிட்ட போய், ஏமா தொலை வர நீ மட்டும் வரலாம்ல, ஏமா அந்த பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வந்த அப்படின்னு கேட்கிறப்ப அந்த பெண்மணி சொல்லுவாங்க, என் குழந்தை 6 மாத பிள்ளைதான். தாயுடைய ஆசை பாருங்க. இப்படியெல்லாம் முந்தி காலத்த தாய்மார்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஷாபி ரஹ்மத்துல்லாஹி ஹிஃப்ஸ் முடிக்கிறப்ப 7 வயசா, வயசு எத்தனைங்க? 7 வயசுல ஹிஃப்ஸே முடிச்சுட்டாங்க. வாப்பா கிடையாது, உம்மா மாத்திரம்தான், உம்மா மட்டும்தான், உம்மாவால ஹாபிஸ் ஆக்கப்பட்டு. இப்படி எல்லாம் சமுதாய முந்தி காலங்கள்ல இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நம்மளும் நம்முடைய தீனை பற்றி நம்ம கவலைப்படுறது இல்ல, நம்முடைய பிச்சனங்கள் வாரிசுகள் தீனை பத்தி நம்ம கவலைப்படுறது இல்ல. அந்த உம்மாவுடைய கவலையை பாருங்க. அந்த அம்மா சொல்லுது, என் புள்ள காலையில முழிச்ச உடனேயே கேட்கிற முதல் விஷயம், காலா கேட்கிற முதல் விஷயம் குரானா இருக்கணும். முதல் ஆசை. அந்த குரானும் நாயகத்துடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக வரக்கூடிய குரானா இருக்கணும். அதுக்காக தான் தூக்கிட்டு வந்தேன். 6 மாசம் புள்ளைங்க இருந்தாலும் பெற்றோர்கள் அப்படி இருந்தாங்க. அந்த பறக்கத்தினால இன்னைக்கு அவங்க வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மைதானே? முந்தைய காலங்கள்லாம் வீட்டுல உள்ள பெரியவங்க என்ன செய்வாங்க, உட்கார்ந்தாங்கன்னா ஓதிக்கிட்டே இருப்பாங்க, தொழுதுகிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு உட்கார்ந்து ரொம்ப ரேரு. ரெண்டாவது சலாம் கொடுத்த உடனே குடுகுடுன்னு ஓடி போய் டிவிக்கு முன்னாடி போனுக்கு முன்னாடி உட்கார்ந்துடுறோம். ஏன்னா அப்படியே இருக்குது. குரானை தொடுறதே ஆக அபூர்வமா போயிருச்சு. இன்னைக்கு தொடலாம், ஓடுறது எல்லாம் செய்யலாம், யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க, நம்ம செய்யறது இல்ல. ஆனா முந்தி காலகட்டங்கள்ல ஒட்டுமொத்த குரான் இல்லைங்க, ஒரு ஜுசு அல்ல, ஒரு சூறா அல்ல. குரான்ல வந்து அல்லாஹ்ங்கிற வார்த்தை சொன்னாலே உயிர் போயிடும். சஹாபாக்கள் அப்படித்தானே வாழ்ந்தாங்க. இஸ்லாத்துல முதல் முறையாக உயிர் விட்ட சுமையா அம்மையார் என்ன செய்யப்படுவாங்க? எல்லா காசும் கூப்பிட்டு கேட்பான், சுமையா நீ ரலியல்லாஹு அன்ஹா, நீங்க வந்து அடிமையாக இருக்கிறீங்க, அல்லாஹ் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கு உரிமையும் கொடுத்துடுறோம், உயிரும் பாதுகாக்கப்பட்டு போயிரும். சுமையா அம்மையார் சொல்லுவாங்க, உயிர் போனாலும் சரி உதடுகள் ஒரு நாளும் இறைவன் இல்லைன்னு சொல்லாது. என்ன செய்வான்? சொந்த கணவனுக்கும் மகனுக்கும் முன்னால் ஆடைகள் அவிழ்க்கப்பட்டு பெண் உறுப்பில் ஈட்டி குத்தப்பட்டு இறந்து போவாங்க. அப்போ அவங்க விளங்கிட்டாங்க ஒரே ஒரு விஷயம், என் நாயகம் சொன்னது உண்மை, என் நாயகம் சொன்ன விஷயம் எனக்கு உயர்வை தரும். இப்ப இங்க இந்த கூட்ட மஜ்லிஸ்ல ஒரு தங்க கட்டி ஒண்ணு கிடக்குதுன்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? எப்படியாவது முந்தி கிந்தி உருண்டு பிறண்டு ரத்தம் வந்தாலும் சரி அடிபட்டாலும் சரி எனக்குன்னு எடுத்த வச்சுக்கலான்னு ஒரு பொது அறிவிப்பு கொடுத்தாச்சு. எடுக்க முயற்சி பண்ணுவோமா இல்ல? ஏன் விலகிட்டோம் தங்க கட்டின்னு? அதை எடுத்தா நிறைய அளவு கிடைக்குன்னு விலகிட்டோம். அதாவது சஹாபாக்கள் விளங்கிட்டாங்க, இந்த மார்க்கம், இந்த தீன் நபி கொண்டு வந்தது, நபி சொன்னது எல்லாம் என் வாழ்க்கையை மாற்றும் உயர்த்தும். விளங்குனதுனால என்னாச்சுன்னு தெரியுங்களா? உயிரையும் கொடுத்து மார்க்கத்தை காப்பாற்றினார்கள். அடுத்து சுமையா அம்மையாருக்கு பிறகு அவன் கணவனை கூப்பிடுவான். நாங்களாம் சும்மா விளையாடுன்னு சொல்லல, உங்க வீட்டுக்காரம்மா கொண்டவர்கள் போல உங்களையும் கொன்றுவோம், நீங்களா புத்திசாலியா இருந்தா அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிருங்க, உங்க உயிரும் பாதுகாக்கப்படும், உரிமையும் கிடைச்சிரும். மனைவி கொல்லப்பட்ட அந்த மாத்திரத்தில் ஈமான்ல கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம அவங்க சொல்லுவாங்க, உயிர் போனாலும் போகட்டும், உதடு ஒரு காலம் இறைவன் இல்லைன்னு சொன்னாங்க. தலைகீழ அப்படியே புரட்டுவாங்க, தலைகீழாக புரட்டுவான், காலு மேல தலை கீழே, ரைட் அண்ட் லெப்ட் சைடு ரெண்டு ஒட்டகம் நிற்கும். வலது கால வலது பக்கம் ஒட்டகத்து மீது கட்டுவான், இடது கால இடது பக்கம் ஒட்டகத்து மீது கட்டுவான். ஒரே நேரத்துல ரெண்டையும் அடிச்சு வரட்டுவான். என்ன ஆகும்? உடம்பு ரெண்டு துண்டாக போகும். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும். அவங்க சஹாபாக்கள் அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டாங்க, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான்னு சர்டிபிகேட் கொடுக்கிறது யாரு? அல்லாஹ் குர்ஆனை சொல்றான். இவ்வளவு மேன்மையில எப்போ வரும்? நம்ம இந்த மார்க்கத்துக்காக அர்ப்பணிப்பு செய்யறப்ப, இந்த மார்க்கத்தோட நம்ம சேர்ந்து வாழ்றப்ப அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஃபضலையும் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நமக்கு தருவான். இதை விட்டு நம்ம மாறி போயிட்டோம் அப்படின்னா, அதெல்லாம் இருக்கிற நீ சொல்ற மாதிரி நீங்களே எல்லாம் இருக்கட்டும், வாழ்றது ஒரு வாழ்க்கை, நிம்மதியா வாழ்ந்துட்டு போய் பிடிச்ச மாதிரி பசங்களுடைய கான்செப்ட் அதுதான். My life my rule. நான் ஒரே ஒரு வாழ்க்கைங்க, அதிலேயே இதை செய்ய அதை செய்ய அப்படி ஏன் எப்படி பாடுபடுத்துறீங்க, நான் வாழ்ந்துட்டு போயிடுறேனே. இது எதுவுமே கேட்காமல் உங்களை அழகான சூரத்துல ரப்பு படைச்சானா இல்லையா? யாராவது ஒரு ஆள் எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்து அல்லாஹ் ஒரு பெட்டிஷன் போட்டேன், அப்ளிகேஷன் ஒண்ணு போட்டேன், அது இந்த வருஷத்துல டிக் பண்ணியிருந்தேன், இந்த வாப்பா ரொம்ப நான் தான் செலக்ட் பண்ணேன், இந்த ஸ்கின் டோன் நான் தான் செலக்ட் பண்ணேன், இந்த காம்ப்ளெக்ஷன் நான் தான் செலக்ட் பண்ணேன், சொல்ல முடியுமா? என்னமோ பிள்ளைல ஆம்பளை பிள்ளை தாங்க, டாக்டர் சொல்ல ஆம்பளை பிள்ளை தான் பிறந்திருக்கு உங்களுக்கு, ஆனா என்ன சின்ன ஹார்மோன் மட்டும் மாறி போச்சுங்க. அல்லாஹ் ஆக்கிருக்கலாமே, ஆக்கவில்லையே. ரஹ்ம செஞ்சிருக்கானா இல்லையா? நமக்கு செய்ய வேண்டிய ரப்பு செஞ்சிருக்கானா இல்லையா? நான் மறுபடியும் ரப்புக்கு செய்ய வேண்டிய செய்யணுமா இருக்கக்கூடாதா? கண்டிப்பாக செய்ய வேண்டும் தானே. நினைச்சிருந்தா குருடாக்கி இருக்கலாமே, செவிடாக்கி இருக்கலாமே, இல்ல புத்தி கொஞ்சம் மாறுபட்ட ஆட்களை ஆக்கியிருக்கலாமே. எதையுமே செய்யலையே. அப்போ அப்படி கொடுத்த இறைவன் நாம் நன்றி செலுத்தணுமா இல்லையா? அந்த மார்க்கத்தை பின்பற்றணுமா இல்லையா? கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். சரி, நான் கொடுத்துட்டோம் அல்லாஹ் வாழ்றாரு வாழ்ந்துட்டு போயிடனே, நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் குருடோ செவிடோ கிடையாது, பார்த்தும் பார்க்காம போற ரப்பு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய பாவங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சும் கூட நமக்கு அவகாசம் கொடுத்திருக்க அப்படின்னா முதல் காரணம் நாயகத்தில் உம்மத்துங்கிறது முதல் காரணம் அதுதான். இரண்டாவது அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லுவா, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத்.
அல்லாஹ்வுடைய பிடி இருக்குல்ல, பிடி, பத்துஷுன்னு சொன்னா பிடின்னு, அந்த பிடி வந்துச்சுல சதி எப்படி ஆக கடுமையா இருக்கும், ஆக கடுமை. நீங்க இன்னைக்குள்ள ஜென்ரேஷன் விளங்கி வச்சிருக்கு. நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போய் சேர்ந்துட்டோம்னா லைஃப் செட்டில்டுப்பா, லைஃப் செக்யூர்ப்பா, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. 10 வீடை கட்டி வாடகை விட்டுட்டோம்னா பிரச்சனையே இல்லடா, எதுவுமே கிடையாது. இல்லைன்னா இந்த தொழில் ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டோம்னா சரி, இது எதுவுமே கிடையாது. அல்லாஹ் சொல்றான், அது நம்ம நினைக்கிற எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய பிடி வந்து ஆக கடுமையாக இருக்கும். அந்த பிடி வந்ததுக்கு பிறகு லா நாசிர லஹு, அந்த நபருக்கு உதவி செய்யக்கூடியவர் இம்மையிலும் கிடையாது மறுமையிலும் கிடையாது. ஆளே கிடையாதுன்னா காசு பணம் வேற பதவி பட்டம் ஏமாத்துறங்க. அதுக்கு முன்னாடி நாயகத்தை முஹம்மத் நம்ம வந்துடணும். அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ் இதான் குர்ஆன் சொல்றான், ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் ஓடி வந்துரு. ஃபிர்ருனா விரண்டோடி வர்றது. இந்த பின்னங்கால் படலில் அடிக்கன்னு சொன்ன தெரியுங்களா, அத போல ஓடி வந்துருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். எனவே அல்லாஹ் நம்ம தேடி வந்துடணும். அதுக்கு உரித்தான ஒரு நேரமாக காலமாக அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிரு ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.